சேல்ஸ் பண்றவங்க மட்டும் சாரி கட்டிக்கலாம். சாப்பிட்டீங்களா தீபம்மா? ஆனா நல்லா கெத்தா இருக்கும் தெரியுமா இங்க வேலை செய்யும்போது. எல்லாரும் நமக்கு சல்யூட் வேற வைப்பாங்களா, சூப்பரா இருக்கும். அதெல்லாம் ஒரு பொன்னான காலம். அங்க ஓனரே நம்ம செக் பண்ணி தான் உள்ள அனுப்பணும். அங்க வேலை பாக்குற ஹெச்ஆர் கார்த்திக் சார் அழகா இருப்பாரு, சூப்பரா இருப்பாரு, வெள்ளை வெள்ளையர்னு. என்னோட ஷாப்ல கேமரா ஒன்லி, நோ செக்யூரிட்டி. அப்படியா? இங்க சிசிடிவி கேமராவும் இருக்கும். ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் ஒவ்வொரு லேடி கார்டு 2-3 போட்டிருப்பாங்க. என்ட்ரன்ஸ்லயும் போட்டிருப்பாங்க, அவுட்டர்லயும் கொஞ்சம் ஒரு 2-3 பேர் நடமாடிட்டே இருப்பாங்க மாத்தி மாத்தி. நீங்களும் பொண்ணுதான். பொண்ணா? புரியலையே நீங்க சொல்ற. உங்க ஷாப்ல வந்து 5 பேர் வேலை செய்யணும்னு சொல்றீங்களா? நான் உங்களுக்கு தெரியாதா கோயம்புத்தூர்ல இருந்து திருமுருகன் அந்த ஷாப்பை பத்தி? நீங்களும் பொண்ணுதானா? 3 ஃப்ளோர் இருக்கா? ஓகே. ஒவ்வொரு ஃப்ளோர்லயுமே ஸ்டாஃப்ஸ் கிட்டத்தட்ட 150 பேருக்கு மேல ஸ்டாஃப்ஸ் மட்டுமே இருப்பாங்க. ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் ஒரு ஹெச்ஆர், அப்புறம் வேலைக்கு சேர்த்து விடுறவங்களுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க. நான்லாம் வந்து இதுலதான் போனேன், கான்ட்ராக்ட்ல தான் போனேன். அதனாலதான் எனக்கு சம்பளம் கம்மி. என்னைய வேலைக்கு சேர்த்து விடுறாங்களா கான்ட்ராக்டர், அவர் பாதி சம்பளம் எடுத்துக்குவாரு. மீண்டும் ஸ்கிரீனுக்கு என்னாச்சு அதான் தெரியல அம்பிகா சிஸ்டர். ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் 150 ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க. லெஃப்ட் சைடு வந்து நகை கடை, ரைட் சைடு வந்து துணி கடை. அண்ணனும் தம்பியும் வச்சிருக்காங்க. என்ன சாப்பிட்டீங்க அம்பிகா? நான் லைவ் க்ளோஸ் பண்ணிக்குவா, எனக்கு மயக்கமா வருது. நான் போய் சமைச்சு சாப்பிடுறேன். இல்லைன்னா பேசிட்டு இருங்க. நான் ஐயோ லைவ் இது வேற கட் ஆக போகுது, நெட்டு வேற தீர போகுது. மீண்டும் ஸ்கிரீனுக்கு என்னாச்சு அதான் தெரியல. நீங்க ஒரு ஆளு தான் கேக்குறீங்க, யாருமே கேட்க மாட்டாங்க. ஆமா, அப்ப சாப்பிட போகும்போதுதான் தெரியும் ஒவ்வொரு ஃப்ளோர்ல இருக்கவங்களுக்கும் ஒவ்வொரு டைம். அப்ப சாப்பிட போகும்போதுல அட்டன் டைம்ல ஜென்ஸுக்கு தனியா லேடிஸ்க்கு தனியா சாப்பாடு சாப்பிடுற டைனிங் டேபிள் சேஞ்ச் போட்டு பாருங்க. சார்ஜ் போட்டு போங்க, சார்ஜ் போட்டு போங்க. சார்ஜ் எல்லாம் இருக்கு மனோ. Now eating மனோ தம்பி. மனோ தம்பியை தெரியுமா? நம்ம அம்பிகா சிஸ்டருக்கு தெரியாத தம்பி உலகத்திலே இருக்க மாட்டாங்க. அவர் இதுல பெங்களூர்ல போய் கடை வச்சிருக்காரு. இப்ப சிதம்பரத்துல வச்சிருந்தா கூட நம்ம போய் வேலை செய்யலாம். நீங்க சாப்பிட்டீங்களா மனோ தம்பி? சார்ஜ் போட்டு போவா? சரி நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் சாப்பாடு அடுப்புல வச்சுட்டு வரேன்.
என்ன இருக்கீங்களா, போயிட்டீங்களா? எல்லாரும் பாய் சொல்லிட்டீங்களா? நான் போய் சாதத்தை அடுப்புல வச்சுட்டு வந்தேன். பாய்மா சொல்றாங்க. நீங்க சாப்பிட்டீங்களா மனோ தம்பி? Now eating மனோ தம்பி. பாய்மா சொல்றாங்க. 3 மணி ஆகும் அக்கா சொல்றாங்க. பாய் தம்பி சொல்றாங்க. ஓகே பாய். மனோவும் பாய் சொல்லிட்டாங்க. அக்கா யாரும் இல்ல, க்ளோஸ் பண்ணுங்க. அம்பி ஓடிட்டாங்க. அம்பி வந்து ஆல் ஐடி சப்போர்ட்டர்ஸ். அவங்க லைவ் போட மாட்டாங்க, ஆனா எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. 3 மணி தான் டைம். ஓ, மணி இன்னும் 10 நிமிஷம் லைவ் போட்டா 3 மணி நேரம் ஆயிரும் எனக்கு. இன்னும் 10 நிமிஷம் ஆக்கலாமா வேணாமா? லைவ் க்ளோஸ் பண்ணிக்கலாமா? இன்னும் 10 நிமிஷம் வரைக்கும்.